Hello Push channel உங்களை இந்த தத்துவமுள்ள காமெடி கிளிப்பிங்கை பார்த்து enjoy பண்ணுறதுக்கு உங்களை welcome பண்ணுறது. Please, Push channel is welcoming you to see this philosophical thought stirring and comedy clipping from Pulavar Ramalingam sir. இது வந்து நம்ம மனசு ஒரே சந்தர்ப்பத்தை, ஒரே சுச்சுவேஷனை, ஒரே பர்டிகுலர் ஆக்ஷனை எப்படியெல்லாம் விதவிதமாக சிந்திக்கிறதுக்கு மனசு தயாராகிறதுன்றது ஒரு சின்ன தத்துவமுள்ள வீடியோ கிளிப்பிங். அதிலவே ஒரு சிரிப்பு, ஹிலாரியஸ் ஆன ஒரு செய்திங்க இது. வீடியோ ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவலாக உங்கள் புஷ் சேனலை உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறது, தயவு செஞ்சு like, share and subscribe Push channel. If possible hit the bell button. வீடியோக்குள்ளே போகலாமா? Let us play the video clipping. Yes.
அஞ்சு மணிக்கு ஃப்ளைட்டு, ஒன் ஹவர் ஆகும் அவர் வீட்டுல இருந்து போறதுக்கு. டிரைவர் கிட்ட சொன்னாரு, நீ ரெண்டு மணிக்கு வந்திருப்பா, நான் மூணு மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும் அப்படி. ரெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்ன டிரைவர் ரெண்டரை மணிக்கு வர்றாரு. அரை மணி நேரம் லேட் ஆனதுனால கொதிச்சு பிபி ஏறி எல்லாம் போய் அந்த ஆளு தலைகீழ பேச ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம், ஃப்ளைட் மிஸ் ஆகிடும்.
போச்சு பயணமே போச்சு, பயணமே போச்சு, பயணம். எப்படியோ ஒன்று நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேன்னா போற வழியில பல்லாவரம் தாண்டறதுக்குள்ளே ஒரு டயர் பஞ்சர் ஆகி போச்சு. நொந்து நூலாயிட்டான் அந்த ஆளு.
ஆ ஷோ,
இனி போச்சுரா, எல்லாமே குடிச்சவராகிட்டான், அப்படி பண்ணிட்டானே.
பாவம்.
அந்த நேரத்துல ஒருத்தன் பைக்கில் வந்தவன், ஐயா உங்க அவசரம் புரியுது, ஏதோ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, எங்க போகணும், ஏர்போர்ட்டா, உட்காருங்க நான் கொண்டு போய் கொண்டு போய் விட்டான் சார். செக்இன்லாம் முடிஞ்சது, உள்ள போயிட்டார். பிளைட்ல போய் உட்கார்ந்தார். உட்கார்ந்த போது நினைச்சார், தெய்வம் முதல்ல சோதிச்சுது, அரை மணி நேரம் அந்த படுபாவி லேட்டா வந்தான், சரிதான்னு போனோம்னா டயர் போயிட்டு.
Stage one.
அந்த நேரத்துல கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து பைக்ல கூட்டின்னு வந்தான் பத்தியா, உண்மையிலேயே வந்தான்டா எனக்கு கடவுள். பிளைட்டு பறக்க ஆரம்பிச்சது, மேல போச்சு. கொஞ்ச நேரத்துல பைலட் சொன்னாரு, விமானத்துல எதிர்பாராத கோளாறு வந்துட்டுது, அவங்கவுங்க தயாரா பாராசூட்டை கையில எடுங்க, அவங்கவுங்க பொழைச்சுக்கங்க. அப்ப அவர் நினைக்கிறாரு, லேட்டா வர்றது மூலமா கடவுள் எனக்கு உணர்த்தலாம், நான் புரிஞ்சுக்கல.
Stage two.
டயரை வெடிக்க வச்சு என்னை நிறுத்த பார்த்தான் கடவுள், நான் புரிஞ்சுக்கல. எங்க இருந்தோ ஒருத்தன் எமனாட்டம் வந்து என்னை பைக்கில் கூட்டின்னு நான் என்ன சொல்ல வரேன், அரை மணி நேரத்துக்கு முந்தைய அவன் கடவுளா தெரிஞ்சான், அரை மணி நேரத்தில் அவன் யமனாயிட்டான்.
சிரிப்பு.
இதுதான் நம்ம மதிப்பீடு. ஒருத்தர்.
Okay friends.